பீர்க்கங்காய் பஜ்ஜி எப்படி செய்வது வாங்க பார்க்கலாம். பீர்க்கங்காய் பஜ்ஜி செய்ய தேவையான பொருட்கள்: பீர்க்கங்காய் 1, கடலை மாவு, மைதா மாவு, வத்தல் பொடி, காயப்பொடி, சோடா பொடி, இடித்த பூண்டு, அரிசி மாவு, உப்பு. தேவையான பொருள். ஃபஸ்ட்டு பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 1/4 கிலோ கடலை மாவு போட்டுக்கிடலாம். மைதா மாவு போட்டுக்கிடலாம். அப்புறம் வத்தப்பொடி போட்டுக்கலாம். இடித்து வச்சு பூண்டு போட்டுக்கலாம். அப்புறம் காயப்பொடி போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு போட்டுக்கலாம், தேவையான உப்பு. அப்புறம் சோடா பொடி, தேவையான சோடா பொடி போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்று சேரும்படியே கலந்துக்கிடலாம். தண்ணி ஊற்றி கெட்டியாக கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். பீர்க்கங்காய் தோலியை சீவிக்கிடலாம். இப்போ தோல் உரிச்சாச்சு. பீர்க்கங்காய் பஜ்ஜி போட எப்படி வெட்டிக்கலாம் பார்க்கலாம் வாங்க. இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கொஞ்சம் மெல்லிசாக வெட்டிக்கலாம். இப்படி வெட்டிக்கலாம் பஜ்ஜி போடுறதுக்கு. அடுப்பு பற்ற வச்சு சட்டியை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிட்டான்னு பார்க்கலாம். முக்கி எண்ணெயில் போடலாம். சுவையான பீக்கங்காய் பஜ்ஜி.
ஓம்.
இப்போ வெந்துருச்சு, எடுக்கலாம், எடுத்துக்கிடலாம். பார்க்க முடியும். சும்மா பண்ணது காட்டிச்சு. சுவையான பீர்க்கங்காய் பஜ்ஜி ரெடி.